நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா கௌதம் போன அடுத்த நிமிஷமே மனசு உடஞ்சி போயிட்டு என்னடா இது, நம்ம கௌதம் நம்மளை புரிஞ்சுக்காம போயிட்டாரா, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கவலை மேலே கவலைப்பட்டு இருக்காங்க. ஆனால் நடந்தது ஒன்று, வந்தது ஒன்று, போனது ஒன்றுங்க. அப்படி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் இருந்தாலும் கோவப்பட்டோம் அசிங்கப்பட்டோம் இந்த வேலை இப்படி செய்கிறாளேன்னு சொல்லிட்டு அவமானப்பட்டோம் போலங்க. அவளோட வாழ்க்கையை தியாகம் பண்ணி நம்ம வாழ்க்கைக்கு இவ்வளோ உறுதுணையாக இருக்காளேன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு தான் போயிருக்காரு. அந்த சமயத்தில் தான் வேலை செய்யறத கௌதம் பார்த்தாங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாருன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு ரொம்ப கிளம்பிட்டா. சரி, இது ஒரு பக்கம் நடக்க அந்த ஆயா வந்து நடந்த விஷயம், வந்த விஷயம், போன விஷயம், நீ வேலை செய்கிற விஷயத்த பார்த்துட்டு உடஞ்சி போயிட்டாரு. கண் கலங்கி அந்த இடத்த விட்டு கிளங்கிட்டாருமா. நான் என்ன சொன்னாலும் அந்த இடத்துல அவருக்கு ஆறுதலாக இருக்காதா, என்னால் எதுவும் சொல்லவும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்குமா கவலைப்படுறீங்க, நடந்தது எல்லாமே நடந்துருச்சு, போனது எல்லாமே போயிருச்சு, விடுங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சைலண்ட் ஆயிடுறாங்க. இதுக்கப்புறம் தாங்க இன்னும் மெயின் பிக்சரே இருக்குது. அப்படி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு கௌதம் கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் கௌதம் முகம் கொடுத்துக்கிட்ட பேச மாட்டேன்றாரு. கௌதம் இருந்தேன்னு சைலண்டாக அந்த பக்கம் மூஞ்ச திருப்பி, என்ன கௌதம், நான் செய்கிற வேலை உங்களுக்கு புரியல, இல்லை அசிங்கமாக இருக்கா உங்களுக்குன்னு சொல்லிட்டு கேட்க, நான் என்னைக்கு இலக்கியா செய்கிற வேலை எல்லாமே தெய்வம் தான், அதை என்னைக்கு நான் அசிங்கமாக பார்த்துருக்கேன், நீ எனக்காக இவ்வளோ கஷ்டப்படுறியே, நீ சந்தோஷமா இருக்க, உன்னோட வாழ்க்கையோட இதில் தான் போயின்னு இருக்க. இப்போ கூட நான் நிற்க சொன்னேன், ஆனால் வேற ஏதான ஒரு பொண்ணாக இருந்தால் உடனே நின்றுட்டு ஃபஸ்ட்டு போயிருப்பாளன்னு சொல்லிட்டு தெரியல, ஆனால் இந்த ஒரு சான்ஸ் கிடச்சி நின்றுட்டு இருப்பான். ஆனால் நீ வாங்கின அந்த ஐம்பத்தஞ்சாயிரத்தை நீ தான் அடைக்கணும்னு சொல்லிட்டு வேற வழி இல்லை, இது நம்ம காசு இல்லை, நீங்கள் சம்பாரிச்சிட்டு அதுக்கப்புறம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வேலைக்கு போகிற பார்த்தியா. இந்த நல்ல மனசுக்கு தான் இலக்கியா நீ இந்த மாதிரி இருக்க, உன்னை வரமாக கிடைச்சதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும், வேற யாருன்னா கிடைச்சிருந்தா என் வாழ்க்கையில இந்நேரம் என் வாழ்க்கை இருந்துக்குமானே சொல்லிட்டு தெரியல, என்னை விட்டுட்டு எங்கேயோ போனாலும் போயிட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒண்ணுமே இல்லாம கூட எதுக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு விட்டுட்டு கூட போயிட்டு இருப்பாங்க. ஆனா நீ உறுதுணையா இருந்து உன் வாழ்க்கையை தியாகம் பண்ணி என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நீ இவ்வளோ கஷ்டப்படுறிய, உன்ன மாதிரி ஒரு மனைவி கிடைச்சதுக்கு நான் எத்தனை ஜென்மம் புண்ணியம் செஞ்சேன்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி உருகி பேசிடுறாங்க. இந்த விஷயம் ஜானகி வெளியே இருந்து எல்லாமே கேட்டுன்னு இருக்காங்க. ஜானகி உள்ள வந்து இலக்கியா இந்த அளவுக்கு கஷ்டப்படுறியாமா என் பிள்ளைக்காக, நீ எங்கேயோ போயிட்ட, நான் கூட இந்த அளவுக்கு என் புருஷனுக்காக கஷ்டப்படல, ஆனா நீ வேற லெவல்மா, உன்ன மாதிரி மருமக கிடைச்சது நான் சத்தியமா கொடுத்து வச்சுக்கணும், என் பிள்ளைக்கு எப்படியும் நீ கிடைச்சது, அதையும் என் சின்ன பையனுக்கு கிடைச்சிருக்கே ஒரு ஜந்து, எப்படி சொத்தை அடிக்கலாம், எப்படி அடுத்தவன் அடிச்சு புடுங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேடு கெட்ட எண்ணத்தோட சுத்தின்னு இருக்கா. அவளை ஃபர்ஸ்ட் எதனா ஒரு விஷயத்துல மாட்டுவாளான்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்க்குறோம். ஆனா அவன் மாட்டாம எல்லாத்துலயும் தப்பிச்சேன்னு வாழ் குடும்பத்தையும் ஒரு பக்கம் ரணகலம் பண்ணிருக்காளே, அவளை என்ன பண்றது எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுறாங்க. என்னங்க பண்றது, வாழ்க்கைனா எப்பவுமே மேடு பள்ளம் எல்லாமே இருக்கும், நல்லது கெட்டதும் இருக்கும், நல்லது இல்லாம கெட்டது இருந்தா ஒரு குடும்பம்னு இருந்தா அதுல கெட்டதும் இருக்கும். அந்த கெட்டது நம்ம அஞ்சலியாவும் நல்லது இலக்கியாவும் இருக்காங்க. அஞ்சலியும் குறிப்பிட்ட காலத்தால் நல்லவங்களாம் திருந்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பு இருக்குன்னு எல்லாமே எண்ணுவோமே. ஆனால் அதுக்கு சாத்தியக்கூறியே இல்லைங்க. ஏன்னா நம்ம அஞ்சலி எவ்வளோ பெரிய கேடு பில்லா கில்லாடிறாங்கன்னு எல்லாமே தெரியும். அஞ்சலி என்ன நடந்தாலும் மாற மாட்டா. அவளை பொறுத்த வரைக்கும் காசு பணம் துட்டு மணி மணி காசு பணம் துட்டு மணி மணி தான் அவளை பொறுத்த வரைக்கும். அதனால் அவளை திருத்துறதுன்றது இந்த ஜென்மத்தில் எந்த ஜென்மத்திலையும் முடியாது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.